Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வீரலட்சுமி வந்து சிவபாலனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்பான்னு பார்த்து கடை வசூலுக்காக வந்து போயிருக்காங்க. நம்ம சிவபாலன் என்னது வீரலட்சுமிக்கு வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அச்சச்சோ வீரலட்சுமி ஒரு வேளை சிவபாலன் கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா காதலிக்கிறாங்களோ, நான் ஒட்டுமொத்த சொத்தும் சம்பாரிச்சதெல்லாம் அந்த குடும்பத்துக்காவா, என்னடா அது கடவுளே இப்படியெல்லாமா நடக்கணும் எனக்குன்னு, இவனுக்குன்னு சட்டு போட்டுன்னு கல்யாணம் பண்ணி வைக்கணுமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. அப்போன்னு பார்த்து கடை வசூல் பண்ண பணத்தை வந்து அவங்க அப்பாட்ட வந்து கொடுத்துட்றாங்க. போதுமா, இதில் ஒரு முப்பதாயிரம் ரூபா கிட்ட பணம் இருக்குது, சரியில்லை கரெக்டான வேலையை தான் பார்த்துருக்க, நான் அர்ஜென்ட்டாக வந்து ஃபோன் கால் வந்து பண்ணணும், ஃபோன் பண்ணணுன்னா பண்ண வேண்டியதானே, காரில் உட்காந்து பேச மாட்டேன்ல, நான் மட்டும் கீழே இறங்கி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி பேசு அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க சிவபாலன். எதுவும் ஃபோன் வந்திருக்கான்னு பார்த்தா வீரலட்சுமி வந்து ஃபோன் பண்ணியிருக்கா. சரி என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொல்லி கால் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபேஸில் வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவபாலன். என்னது மூஞ்சியில் வந்து அதிகமான பொலிவெல்லாம் வருது, ஒரு வேளை கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டானா, இல்லை காதலை சொல்லிட்டானா, இல்லை காதலிக்கிறானா, ஒன்றுமே புரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அப்பா ஃபோன் பண்ணணும்னு சொன்னல, கீழே இறங்கி பேச வேண்டியதானே, எனக்கு என்ன வேலை வெட்டி இல்லைன்னு நினச்சியா, நேரம்டா நேரம், நான் வேலையோடு இருக்கேன், ஆனால் என்னை பார்த்து நீ வேலை வெட்டி இருக்கான்னு சொல்லி வெட்டி பையன் நீ பேசுகிற பத்தியா என் நேரம் அப்படின்னு சொல்லி கீழே வந்து இறங்குறாங்க அந்த இடத்துல. உடனே வீரலட்சுமி வந்து வந்திருக்காளா ஃபோன் பண்ணியிருக்காளான்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சந்தேகமே வேணாம், பையன் சிரிக்கிறானே காதலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி கியூட்டாக அழகாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. காதை ஒட்டி வச்சு கேட்குறாங்க, வீரலட்சுமி எப்படி இருக்க, நான் தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, அந்த விஷயத்துக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஐயோ என்னமோ ஒரு விஷயம் சொல்லியிருந்தான், ஆனால் எந்த விஷயம்னு சொல்ல மாட்டேங்கிறானே, ஒருவேளை காதலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. லவுட் ஸ்பீக்கரில் வந்து போடுறாங்க நம்ம சவுந்தரபாண்டி இதெல்லாம் கேட்கணுன்னு. உடனே வந்து நான் பொறுமையாக சொல்கிறேன், நீ லேசு போகலையா வந்து கேட்டிருக்க, முக்கியமான விஷயம் வாழ்க்கை சமாச்சாரம்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, இன்னைக்கு சாயங்காலம் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஐயையோ இப்போ என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, நல்ல வேளை ரத்னா நம்ம வீட்டுக்கு மருமகளா வரலன்னு சொல்லி யோசிச்சா இந்த பக்கம் சிவபாலனும் வீரலட்சுமியும் கல்யாணம் பண்ணிடுவாங்க போல இருக்கே, என் கூடிய சீக்கிரம் என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி தான் பாட்டம்மா வந்து யோசிக்கிறாங்க. அப்பா நீ இங்கேயே இருக்கியா, நான் காரை எடுத்துகிட்டு போட்டா, இவனையும் நம்ம கண்ணுக்குள்ளே வந்து வச்சுக்கணும். இப்போ முத்துப்பாண்டியை நம்ம விட்டு வெளியே வந்து போயிட்டான், இவன் நம்ம பேச்சை வந்து கேட்க மாட்டான், இருப்பினும் இவனுக்கு நான் பார்க்குற பொண்ணை தான் கல்யாணம் வந்து பண்ணணும், அந்த குடும்பத்துலேயாவது சொத்து பத்து நிறையா இருக்கணுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி யோசிச்சுட்டு காரில் வந்து ஏறுறாங்க. என்னப்பா ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்த, இப்போ என்னப்பா நீ சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஏதோ தெரிஞ்சுக்க கூடாத விஷயத்த வந்து கேட்ட மாதிரியே இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நேரம்டா பேசு பேசுங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சனியன்ட்ட வந்து பேசுகிறாங்க. அவன் எப்படி இருந்தாலும் வந்து ரத்னா கழுத்தை தாலி கட்டுறதுக்கு அவன் சொதப்பிடக்கூடாது, நம்மளும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி சனியன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரியா பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்காக வந்து ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி அவனே வந்து நமக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கான், அதனால் நம்ம பாட்டப்படக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நம்ம தான் ஈஸியாக வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லும்போது சரி சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம், இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும், உங்கள் அப்பா வேற இங்கே அடிக்கடி வராமல் இருக்கணும், ஆல்ரெடி வந்து அறுபதாம் கல்யாணத்தில் உங்கள் அப்பா வந்து பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்குது, இப்போ சனியனை வேற தப்பிக்க விட்டுட்டோம், இப்போ என்ன செய்யறதுன்னு தெரில, விடுற அந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிப்போம் அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷ் ஃபேமிலிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. தம்பிகளா ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது உடனே நான் ரெடி ஆகிட்டேன், நாங்கள் கோயிலுக்கு டக்குன்னு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து சட்டு சட்டுன்னு வந்து ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு சண்முகம் வந்து ரொம்ப அவசரப்படுத்துகிறாங்க. சீக்கிரம் போங்க, எல்லோரும் கார் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களே, நம்ம போகணும்ல. அண்ணா நீங்கள் காரில் வாங்கின, நாங்கள் பின்னாடி இருக்கிற வண்டியில் வந்துடுறோம். அதெல்லாம் இல்லை, இங்கே யார் எப்படி எந்த இடத்துக்கு போகணுன்னு வந்து யாருக்கும் எதுவும் சரியாக வந்து தெரியக்கூடாது, சவுந்தர பாண்டியனால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் என் அண்ணன் இருக்கான்ல பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம பரணி என்ன இல்லை எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? அம்மாவும் எசைக்கும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சிவபாலன் தான் வந்து சீக்கிரம் வந்து ரெடி ஆகி முடிச்சிட்டான், மற்றபடி கிளம்ப வேண்டியதான், அப்பா வராமல் இருக்கிறதுக்கு நீ தான் பொறுப்பு, நிச்சயம் இந்த கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து பண்ணுவாப்புல, நீங்கள் தான் ஏதாவது ஒன்று வழிகாட்டணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிப்பாங்க. சவுந்தரபாண்டி திட்டத்தெல்லாம் நம்ம முத்துப்பாண்டியும் ஒரு பக்கம் சண்முகமும் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கணும். பரணி வேற அந்த ஒரு நபரை வந்து பார்த்துருக்காங்க. இப்போ சண்முகத்துக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடத்துவாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.